ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் கெட்ட நேரம் முடிந்து விட்டது. உன் கெட்ட நேரம் முடிந்து நல்ல நேரம் ஆரம்பித்ததால் தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டுள்ளது. இதை கேட்கும் நொடி உன் சகல கோரிக்கைகளையும் நிறைவேற்றும் கால நேரம் வந்துவிட்டது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ எப்போதுமே மற்றவர்களுடைய உடல் பலத்தையோ பணபலத்தையோ கண்டு பயப்படவில்லை. எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை வளர்த்து கொண்டாய். உன்னிடம் திறமை இல்லை என்று யார் சொன்னார்கள்? அவர்களிடம் போய் சொல், நான் முருகனின் பிள்ளை, ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு நெஞ்சை நிமிர்த்தி சொல். நான் முயற்சியோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். என்னுடைய விடாமுயற்சியில் என்னுடைய முருகன் எனக்கு உந்துதலாக இருக்கிறார் என்று தைரியமாக நெஞ்சை நிமிர்த்தி சொல். எதை விடாமுயற்சியோடு நீ தேடுகிறாயோ அதை நீ நிச்சயம் அடைந்து விடுவாய். யோசிச்சு பார். பாம்பின் பல்லில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் கெடுதலே இல்லை. அது இறக்கிறதா? இல்லையே. ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்படுபவர்களுக்கு அந்த விஷம் தீங்கு செய்கிறது. அதுபோல்தான் உன்னை சுற்றி இருக்கும் தீய எண்ணம் கொண்டவர்கள் கெட்ட எண்ணத்தோடு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். தீய எண்ணம் கொண்டவர்களோடு பழகிவிடாதே, ஒருபோதும் சேர்ந்து விடாதே. உன் கடமைகளை மட்டும் நீ செய். எனக்கு என் முருகன் இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு உன் கடமைகளை மட்டும் செய். உன்னுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். இந்த முருகனின் வார்த்தைகள் உனக்கு நம்பிக்கை பிறக்க வைக்கும். பயப்படாதே, பதட்டப்படாதே. இந்த முருகன் உன்னோடு தான் இருக்கப் போகிறேன் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய், உணரப் போகிறாய். அதிசயம் நடக்கும். நம்பிக்கையோடு மட்டும் உன் வேலையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். இப்போது கெட்ட நேரம் கழிந்து விட்டது, நல்ல நேரம் தொடங்கி விட்டது. பின்னென்ன, இழந்த செல்வ வளத்தை எல்லாம் பெற்று விடுவாய். எப்படி நொடித்து போனாய், இடிந்து போனாய் என்று எனக்கு தெரியும். சாதாரணமாக உன்னுடைய சொத்துக்களை எல்லாம் தட்டி பறித்து சென்று விட்டார்கள். ஆனால் நான் உரைத்து காண்பிக்கப் போகிறேன், புதுப்பித்து காண்பிக்கப் போகிறேன். என் அனுமதி இல்லாமல் யாரையும் அசைக்கக்கூட முடியாது என்று தெரிகிற போது எதற்காக நீ தேவையில்லாமல் வருத்தப்படணும்? இப்படியே என் வாழ்க்கை இருந்து விடுமோ என்று நீ பயப்படவே தேவையில்லை. இனி உன் வாழ்க்கை அடியோடு மாறப்போகிறது. நல்ல நேரம் தொடங்கிவிட்டதே. நீ நினைத்த மாற்றங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் வளரச் செய்யப் போகிறேனே. ஏன்னா நீ விதைத்த நல்ல செயல்கள் அப்படி. நீ விதைத்த நல்ல செயல்கள் எல்லாம் விருட்சமாக மலர்ந்துள்ளது.
அது கனி கொடுக்கும் காலமாக உன் கையில் கிடைக்கப் போகிறது. அதை என்னோடு சேர்ந்து ருசிக்கப் போகிறாய். தடைகளை தகர்த்து நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். உனக்கு எந்த சூழ்நிலையிலும் நான் துணையாக இருப்பேன். நிச்சயம் உனதாக்குவேன். நல்லதையே நினைத்து நன்மை மட்டும் செய்துவிடு. என் மீது நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு நல்லது நடக்கும். நான் இருக்க பயமேன் தங்கமே. எல்லாவற்றையும் இழந்து தவிக்கும் உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு சிறப்பான அருமையான உதவி கிடைக்கும். உன் முகம் ஆனந்தமாக மாறும். அந்த நேரம் கெட்ட நேரம் எல்லாம் தவிடு பொடியாகிவிடும். நல்ல நேரம் உதிப்பதை பார்ப்பாய். அந்த நேரத்தை உதிப்பதை பார்க்கத்தான் நானும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறேன். இனி உன் உள்ளத்தில் நிம்மதி பிறந்துவிடும். நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடந்துவிடும். நீ கூட சொல்வாய், சந்தோஷம் என்பது வேறு முருகா, நிம்மதி என்பது வேறு முருகா. பல பேருக்கு இது தெரியவில்லை, நானும் வருத்தப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே என்று. உண்மைதான், சந்தோஷம் என்பது வேறுதான், நிம்மதி என்பது வேறுதான். நிம்மதி என்பது எந்தவித பிரச்சனையும் இல்லாமல், யார் தொந்தரவும் இல்லாமல் இருப்பதுதான் நிம்மதி. உன் வாழ்க்கைக்கு உதவுவதற்கான தானே நான் வந்துள்ளேன். உன் மனபாரங்களை நான் குறைத்து விட மாட்டேனா? உன் வேதனைகளை நான் கரைக்க மாட்டேனா? உன் சந்தோஷமான சூழ்நிலையை நான் உருவாக்க மாட்டேனா? எப்படியாவது யார் ரூபத்திலாவது நான் உனக்கு உதவி புரிய வந்து விடுவேன். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. தினம் தினம் ஒரு மனக்குமரல் உனக்கு இருக்கத்தான் செய்கிறது. புது புது பிரச்சனையாக உதிக்கத்தான் செய்கிறது. அதனால் தான் நீ குழம்பிக் கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் ஒரு விடை கிடைக்காமல் அதற்கு எப்படி அதை சரி செய்யப் போகிறோம் என்று தவித்து கொண்டிருக்கிறாய். முருகா, நான் எத்தனை முறை கேட்டேன், எத்தனை முறை கேட்டும் எத்தனை முறை கண்ணீர் விட்டும் எதுவும் நீங்கள் செய்யவில்லையே என்று என் மீது வருத்தத்தோடு இருக்கிறாய். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் எத்தனை வருத்தங்கள் வந்தாலும் நீ ஒரு நொடி கூட என்னை விட்டு பிரிந்ததில்லை. முருகா முருகா என்று என்னையே சரணாகதி அடைந்து விட்டாய். நான் இல்லாமல் உன்னை தனித்திருக்க முடியாது. உன் மனம் குழம்பி போய் இருக்கும் நேரத்தில் தருணத்தில் யார் மூலமாவது தெளிவான வார்த்தையை நீ பெற்றால் அந்த வார்த்தைகள் என்னிடம் இருந்து வருகிறது என்பதை புரிஞ்சுக்கோ. நீ சோர்ந்து போய் உட்காரும் நேரத்தில் உனக்காக யாராவது தோள் கொடுத்தால் அந்த தோள்களை சுமப்பவன் சர்வ நிச்சயமாக நான் தான். கவலையே படாது.
நீ இன்றைய நாளை புன்னகையோடு ஆரம்பித்தாய், சிரித்த முகத்தோடு ஆரம்பித்தாய். அந்த வேளையில்தான் உனக்கு நான் உன்னுள் வந்தேன். உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை இன்று உன் முன் காண்பித்து விட்டேன். அதனால் கெட்ட நேரம் கரைந்து விட்டது. நல்ல நேரத்திற்கு வழிவகுத்து விட்டேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் நல்ல நல்ல நிகழ்வுமாக அடுத்தடுத்து அடுக்கடுக்காக நடக்கப் போகிறது. உன் வானில் நிலவாக நான் இருக்கும்போது இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்ல நாளாகவே விடியப் போகிறது. நேர்மையாக இருக்கிறாய், அதே நேரத்தில் வைராக்கியத்தோடும் இருக்கிறாய். வைராக்கியம் கண்டிப்பாக இருக்கணும். அப்பனாத்தான் உன் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். உன் கண்ணீர் கரையும் காலமாக வந்துவிட்டது. அதனால் தான் சொல்கிறேன், கெட்ட நேரம் முடிந்து விட்டது என்று. கண்ணீர் கரைந்து விட்டாலே நல்ல நேரம் உதித்துவிடும். உனக்கான மனக்குழப்பங்கள் இதோ தெளியப் போகிறது. இனி உன் வாழ்க்கை இருள் சூழ்ந்த பாதை ஒளிபெறப் போகிறது. உன் வாழ்க்கையில் ஒளிரச் செய்வது என் பொறுப்பு. என் பிள்ளையின் நிம்மதியில் தான் என் சந்தோஷம் இருக்கிறது. இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். நீ எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகளும் உன்னை வந்து சேரும். கவலையே படாதே. நான் இருக்க பயமேன் தங்கமே, பயப்படக்கூடாது. நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து விளையாடப் போவதை நான் பார்க்கப் போகிறேன். உன் மனமானது கஷ்டத்தில் விளையாடி விட்டது, இனி மகிழ்ச்சியில் விளையாடப் போகிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.